ஆசைக்கொப்ப நமது உணர்வுகள் மாறிக்கொண்டே இருக்கின்றது என்றால் அந்த கால்குலேட்டர் போல அதுல மோகம் கொள்கின்றார். இப்போ ஒரு புது வியாபாரம் வந்திருக்கு. விஞ்ஞான அறிவை கொண்டு ஒரு நாட்டை எப்படி அடிமைப்படுத்துறது, அவன் சிந்தனை இழக்கச் செய்து அந்த அரசியலுக்கு எப்படி சூதான தன்மையில கொண்டு வரணும், இவன் சம்பாதிக்கும் வெறித்தன்மை இருக்கு, அவன் சிந்தனை ஏற்று அது கிடைக்கவில்லை என்றால் அவன் என்ன செய்வான் அப்படிங்கிறது தான் இந்த ஆம்பை போன்ற வியாபாரத்தன்மை கொண்டார். இந்த ஆம்பையில என்ன நடக்கின்றது, உனக்கு இதை கொண்டு 4000 ரூபாய் இதில் கொண்டு வித்தேன்னா உனக்கு கமிஷன் கிடைக்கும் என்று கிடைத்த பின் இவன் வைத்த பின் அதனால நீ இதை மாதிரி வித்தேன்னா அடுத்தப்படி உனக்கு அந்த கமிஷன் அதுல மிச்சம், அடுத்தவனை கொண்டு கொடுத்தேன்னா இப்படி இருக்கும்னு சொல்லி போட்டு இவன் அந்த அமெரிக்கன் இவனுடைய சூதனுடைய தன்மையை தெரியாது இதை கொண்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் இதுல எல்லாம் எந்த விதமான விஷத்தன்மை இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுல நிரூபிக்கிறதுக்கும் சில இதுகளை சொல்லுவாங்க. மஞ்சளை வச்சு அதுல சோப்புன்னு உணர்வு போட்டா அந்த சோப்பு தண்ணி மஞ்சள்ல பட்டவன் நினைச்சு சிறப்பா மாறும். பாத்தீங்களா, இந்த சோப்புல எவ்வளவு விஷத்தன்மை இருக்கு. ஆனால் அதே சமயத்துல இந்த சோப்பை நாம கரும்பு சாறு இருக்கு இல்லைங்க, அதுல இருக்கிற அழுக்கு எடுக்கிறது இவன் செய்த வந்து இந்த சோப்புல கொஞ்சம் கலந்துருவாங்க. இதை போட்ட உடனே கீழ் வந்த மஞ்சள், அதனால அதுல மேலிருந்த அழுக்கை மட்டும் நீக்க அந்த மஞ்சள் தெளிவா தெரியும். பாத்தீங்களா, இது எவ்வளவு தெரியுது. விஞ்ஞானிகள் அவன் சொன்ன நிலைகள் அதுக்கண்டு ஏஜென்டா இருக்கிறவன் இதெல்லாம் எடுத்து பரீட்சை பண்ணி கொடுக்குறான். ஏமாற்றமாகி நீ எடுத்து வித்தேன்னு உனக்கு நல்லா இருக்கும். தொழிலை செய்து விட்டு சில பேர் தொழிலை விட்டுட்டு கூட சுத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல அந்த பெண்களுக்கு ரொம்ப மோகம், உனக்கு வீட்டுல உட்காந்துட்டு கொஞ்சம் வியாபாரம் பண்ணிட்டு இந்த வியாபாரத்தை செய்ததுக்கு வீட்டு வீட்டுக்கு பெண்கள் இதை போய் சொல்ல தொடங்கி விடுகின்றனர். அதுல இவ்வளவு வித்தது எனக்கு இந்த கமிஷன் வரணும், என்ன டாலரு வெள்ளி இது என்ற நிலை அதுக்கு என்னமோ பேரை வச்சுக்கிட்டு இப்படி சுத்தி தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பெரும்பகுதியான பெண்கள் அலைஞ்சு கணவனுக்கு மனைவி கூட சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப கணவனுக்கு இதை சொல்லி நீங்க பிழைக்க தெரியல, இதுல பார்த்தா வீட்டுல உட்கார்ந்துகிட்டு மாசம் 30 ரூபா அவங்க சம்பாதிக்கிறேன், ஸ்டூடெண்ட்ஸ் இதே மாதிரி சம்பாதிச்சு பிழைக்கிறான் அப்படின்னு இந்த வீடு சொல்லி சில ஸ்டூடெண்ட்ஸ் அவன் வாழ்க்கையை மாற்றி போட்டு இந்த சம்பாதிக்க ஆசையில போறான். அவன் சிந்தனைக்கும் மற்றதும் இல்லை, வந்துடும் வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டே சம்பாதிக்கலான்ட்டு இது மாசத்துக்கு ஒரு தரம் கூட்டங்களை போட்டு அந்த வெறித்தன்மையான நிலைகள் உழைத்தோ நியாயமான நிலையில் பப்ளிக்கில் வச்சதில்லை. அவங்க கொடுக்குற சரக்கை கடையில வச்சு மட்டும் வியாபாரம் பண்ணக்கூடாது.
ஆக நீ எடுத்து வியாபாரத்தினை கொண்டு போனீங்கன்னா இப்படி ஒருவரை ஒருவர் ஏமாற்றி வளைக்கும் உணர்வின் ராஜதந்திரங்கள் தான் இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு பெரும்பகுதியில் வருகிறது. நாமே போன்ற பலவிதமான உணர்வு, அவனே பல பெயர்கள் வச்சு இது அல்ல இது அல்ல இது அப்படிங்கிற வகையிலே அது வேற இது வேற என்று இது குறைந்து விட்டால் இந்த உணர்வை பெறுவதற்கு செய்கின்றான். இந்த மாதிரி நாட்டில மனிதனான பின் இந்த ஆசை என்ற நிலையை வரப்போகும்போது தான் எதை செய்கின்றோம் எதை செய்ய போகிறோம் என்ற நிலை கூட இல்லாது தன் வாழ்க்கையை பாழாக்கி போனான். கோல்டு என்ற நிலை வரப்போகும்போது ஒருத்தர் சம்பாதி விட்டாலும் அடுத்த மாசம் ஒரு நாள் ஒரு மாசத்துக்கு 30,000 ரூபாய் வருது அப்படின்னா, இதே போல தேடி அலைந்தவர்கள் வரும்போது எத்தனை பேருக்கு 30,000 கொடுக்க போகும்போது இவன் கொடுத்த சரக்கு எத்தனை பேர் அந்த சிந்தனையே வருவதில்லை. தேடி அலைந்து கொண்டு இதே வேலையில வெறி பிடிச்சவன் பல போட்டு போட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதுல பெரும்பகுதியான பெண்கள் பாருங்க, சோப்பை பார்ப்பாங்க, இந்த முகப்பவுடரை போட்டு பாருங்க, பல் வலிக்கு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவன் அவ்வளவு கொடுத்து இவ்வளவும் தானே விலை அவ்வளவுன்னா ஒரு துளி போட்டா போறோமா. இப்ப எப்படி கெமிக்கல் இதுல கலந்த பின் சோப்பில் உள்ள அழுக்க போதும், துணியில் உள்ள அழுக்க போகும்போது அந்த கரும்புச்சாத்தில் உள்ளதை அதுல அழுக்க எடுக்கிறத எடுத்து அதுக்கு பலவிதமான உணர்வு கொண்டு வரும். நீங்க கீழே பேப்பர்ல அதை தடை விட்டா மேலே எழுதுனா கொஞ்ச நேரம் இருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி இருக்கிறத எழுத்து நீங்க எழுத்த காணாம போயிடும். இதை மாதிரி சில நிலைகள்ல நடக்கின்றது. அதே போல நாம் இந்த கெமிக்கலின் தன்மையில போடும்போது துணிகள்ல அடுத்தாப்படி இத்தே போகும். இதே போல பல்லுல உள்ள அழுக்கு போடுறது பாருங்க, அதே கெமிக்கல் சில மாற்றங்களை கலந்து போட்டு விட்டாங்க. அது சுத்தமான பச்சையில தான் இருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. அதை அவங்க பல்லு அழுக்கும்போது ஈரெல்லாம் இதாகி போகும். அந்த பல்ல விளைவிக்கக்கூடிய உணர்வு இருக்குது, அந்த அணு செல்கள் மடிந்துவிடும். இப்ப நான் கொஞ்ச நாள் தேய்ச்ச இந்த மாதிரி ஆகி பின்னாடின்னு சொல்லுவாங்க. இதுகெல்லாம் மனிதனுடைய ஆசை கொண்டு இவன் வீட்டு வீட்டுக்கு கொண்டு போய் இதே போலத்தான் சில இதுகள் வந்து துணிகளையும் இதே மாதிரி கொண்டாடுறாங்க. இது காந்தப்புலன் இந்த மேக்னெட், நமக்குள்ள மேக்னெட் உண்டு. அதுல சில கெமிக்கலை கலந்து இதை வச்சு நீங்க இந்த காந்த புலனை எடுத்தால் இந்த காலில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் நீங்கி போன அப்படி ஒரு வியாபாரம்.
இப்படி நம்மை பைத்தியக்காரனாக இயக்கப்பட்டு இதுக்காக வேண்டி எத்தனையோ ஆராய்ச்சிகளை செய்து இன்னைக்கு யந்திரங்களையும் மற்ற துணைகளையும் வச்சிருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. படித்துக்கொண்டு இதைக்கு இதுதான் என்ற நிலை இருந்தாலும் இவன் சொல்லக்கூடிய வியாபாரத்துக்கு வந்து இது சுருக்கம் தானேங்க, இதை வாங்கி வச்சோம்னா இந்த நோயெல்லாம் போகும். அப்ப அந்த உணர்வு ஆசைப்படி இந்த மேக்னெட் பதிவு செய்கிறது. இரண்டு துணியின் தன்மை வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் போனா போட்டவங்க இல்லைங்க என்னமா இந்த மாதிரி காந்தப்புலன் அறிவன் சொல்லிட்டு இதுக்காக இந்த மேக்னெட்டுகளை வச்சு இப்படி பண்றது. ஆக மக்களை எப்படி ஏமாற்றி தான் வாழ வேண்டும் என்ற உணர்வு தான் பரவி விட்டதை தவிர மக்களின் நிலைகளை நல்ல வழியும் நல்ல உணர்வுகளும் பெற வேண்டும் என்று இல்லை. காரணம் இது அமெரிக்காவுடைய சூழல். ஆக அவன் கொடுக்கும் உணர்வுகளை நாம் பவுடர்களையும் இன்னொன்று வைக்கிறோம். உடம்பு குண்டா இருந்தான் அதுல இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டோன்னு உடனே இழைச்சிப்பார். இவன் உணர்வை எடுத்து அதுக்கு தக்கவரை அந்த மேக்னெட் உணர்வுகளை சில இதில் செலுத்தி விட்டுரும். பார்த்தோன்னு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இதே உணர்வின் தன்மையாக கிட்னிக்கு போய் பாதிச்சிருச்சுன்னா போச்சு. அப்புறம் நீர் ரத்தத்துல கலந்து புஷ்ஷுன்னு ஊற்றிடுவாங்க. அன்னைக்கு ஆற்றும் அந்த நிலையாயிட்டு. ஏனென்றால் இதை விளம்பரப்படுத்தி வெளியில கடையில வியாபாரம் நடக்குமானா இல்லை. இவங்க தூக்கி சுமந்து வீட்டுக்குள்ள போய் இந்த மாதிரி இருக்குது. ஏன் எல்லாம் நல்ல சரக்குகளை கடையில வச்ச தேடி வாங்க மாட்டாங்களா? இந்த சிந்தனை யாருக்கும் வரதில்லை. உனக்கு இப்படி செய்தா ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய மாணவன் 30,000 ரூபாய் வாங்குறான். அவன் இந்த நிலையில அடிச்சு அவன் படிக்கிற எல்லாம் பாழாக்கிட்டு இந்த 30,000 ரூபாய் எத்தனை நாளைக்கு கொடுப்பான்? ஏன்னா இந்த மாதிரி உங்க வீட்டு நண்பர்களா பழகிட்டாங்கன்னா தியான வழி பெற்று நானும் தியானத்துக்கு போறேன்னு சொல்லுவாங்க. இதன் வழி இது கொஞ்சம் நுழைய வச்சு அவங்க பொழப்புக்கு இப்படி மாத்தணும். தியானத்துக்கு போறது கூட மறந்துடக்கூடிய நிலைகள் வருது. எதை நிலை போறான்னு அப்ப அவன் ஆம்பையெல்லாம் யாரை ஏமாத்துன்னு தியானம் பண்ணி எப்படி சொன்னா எப்படி கேட்பான்ட்டு இந்த மாதிரி உணர்வோட இன்னைக்கு தியானம் செய்யறவங்களோட மத்தியில சேர்த்து இப்படித்தான் நான் தியானத்துல இருக்கேன் அதன் வழி தியானத்துக்கு வந்து அதை ஏமாற்றக்கூடிய நிலைகள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஏனென்றால் மனிதன் நாம் போகும் நிலைகள் தீமைகள் நம் சாதாரண நிலைகள் பெற வேண்டும் என்று இயங்குகின்றோம். ஆனால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எடுத்து நாம் அணுக்களை நீக்குகின்றோம். ஏன்னா நாம் ஒவ்வொரு அணுக்களும் வரை நீக்கி அதை பற்றுடன் பற்றி இந்த உடலுக்கு பின் உயிரோடு சேர்த்து இந்த உணர்வு வந்த வேண்டும். ஏனென்றால் எல்லாவற்றையும் ஐக்கியப்படுத்தியது துருவ நட்சத்திரம்.
பகமை உணர்வு மாற்றி உணர்வின் தன்மை ஒளியானது. ஆக நமக்குள் வரும் பகைமை உணரை ஒவ்வொரு நிமிடத்திலும் அந்த துருவ நட்சத்திரம் எடுத்து அதை நமக்குள் அதை அடக்கணும். இதான் விநாயகர் தத்துவத்தின் அங்குச பாசவா. நமது உடல் நஞ்சை மலமாக மாற்றும் போது அதிலிருந்து வரக்கூடிய ஆறாவது அறிவு கார்த்திகேயா. தீமை என்ற நிலையில் ஏற்படும் தீமையை நீக்கும் உணர்வு அதை அடக்கல வேண்டும். நாம் புறநிலை பொருள்களில் தீமையை நீக்குகின்றோம். அகநிலையில் இருக்கக்கூடிய தீமைகளை அகத்தில் இயந்து அது தீர்த்த அது தீமைகளை நீக்கிய உணர்வு இந்த உயிர் மனிதனாக்கி உணர்வின் தன்மை அகத்தின் அளவு ஒளியாக்கி ஒளியின் சரீரம் பெற்று துருவ நட்சத்திரம் அதிலிருந்து ஏராளமா வரும். அதனை பின்பற்றி சென்றோர் அனைவரும் சப்தரிஷி மண்டலம் ஆறாவது அறிவு ஏழாவது நிலையில் பிறவில்லா நிலைகளாக இருக்க வேண்டும். இந்த கொஞ்ச காலம் இந்த உடல்ல வாழ போகும்போது எத்தனை ஆசையை கொண்டு சம்பாதிச்சு இப்ப நான் இதெல்லாம் கட்ட வேண்டும் என்ற உணர்வுகளை எனக்கு பேரும் புகழுக்காக வேண்டியது தவறு செய்தன்னா இப்ப இருக்கும். ஆக வாருங்கள் எல்லாம் உங்க நோயெல்லாம் போகும், அப்படி போகும் இப்படி போகணும்னு விரும்ப பண்ண நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப நீங்க சொல்றவங்க தியானத்துல இருக்கக்கூடிய சில பேர் சொன்ன போங்க சாமிட்டு போக இதெல்லாம் நோய் போயிடும் அப்படின்னு. நீங்க இந்த மாதிரி எண்ணி அந்த சுவாசித்த இந்த நோய் போகும்னு யாரும் சொல்ல மாட்டேங்க. அங்கிருந்து வர்றாங்க, இந்த இடத்துக்கு போங்க சரியாகி போகும், ஒரு வழியில வர்றாங்க. அங்கிருந்து அறியாத கிராம ஜனங்க, சாமி எனக்கு ஒரே வேதனையா இருக்கு, கை கால் உடைச்சலா இருக்கு, எல்லாம் வேதனையா இருக்கு, ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், என் குடும்பத்துல என் பையன் சண்டை போடுறான், அவன் எதுக்கு எடுத்தாலும் ஒரே இதா இருக்கு, என் குடும்பத்துல எனக்கு ஒற்றுமையிலே தொழிலெல்லாம் போச்சுங்க அப்படின்னு இந்த உணர்வுகத்தால் சொல்ல ஆரம்பிக்கலாம். தவிர என் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படணும், அந்த அருளை பெறணும், இருளை போகணும், அந்த ஞானம் ஏங்கி கேட்பாரோ நம்ம தியானத்தில் இருக்கும் சொல்லுவாரோ இல்லை. நீங்க இதை மாதிரி கேட்டு எனக்கு அந்த அருளை பெறணும், இருளை நீக்கும் அந்த அருள் சக்தி நான் தரணும், உங்க ஆட்சி வேணுங்கிற வகையில கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏனென்றா நாம தெரிந்தும் தப்பு செய்யறோம். இந்த மாதிரி பண்ணோன்னே உங்க இதை மாதிரி கேளுங்க, பெற வேண்டும்னு ஆசை பெறுங்க, அந்த வாக்கு கிடைச்சேன்னா உங்களுக்கு அந்த நல்லதா இருக்கும். இப்ப நான் என்ன கடவுளா? இல்லை, என் கஷ்டத்தான் நிவர்த்தி பண்ணுங்கன்ட்டு கடவுள்கிட்ட சொல்ற மாதிரி சொல்றாங்க. நீ கடவுளே தானுங்க அப்படிங்கிற. இதையெல்லாம் நம்ம ஆசை தூண்டி வைத்து அந்த உணர்வின் தன்மை பிழை கொண்டதாக மாற்றி விடுகின்றோம். இந்த கோயிலுக்கு போனா இந்த சாமி செய்யுங்கிற இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி விட்டாங்க. இந்த சாமி ஆசாமி என்ற நிலை எனக்கு தெரியல. இப்ப நான் நல்ல உணர்வோடு பெற்று நீங்க பெற வேண்டும் என்று ஆசைப்படுற உங்க உயிரை நேசிக்கிறேன். அந்த உடல் அந்த ஆண்டவன் வீட்டில் இருக்கக்கூடிய ஆலயம் பரிசுத்தமாகவும் இயக்கத்தில் தான் இருக்கிறேன். அப்ப நீங்க ஏங்கி பெறுவது என்ன? இப்ப நாம் எந்த மகிழ்ச்சி உணர்வு அந்த அருளை பெற வேண்டும், உங்க ஆசி வேண்டும், நான் சிந்தித்து செயல்படும் தன்மை வரணும், என் குடும்பத்தில் ஒற்றுமையா இருக்கணும், என் வியாபாரம் பெருகணும், என் வாடிக்கையாளர் பெருகணும், அவங்க எல்லாம் நலமா இருக்கணும். இந்த எண்ணத்தை நாம் ஊட்டினோம்னா ஒருவருக்கு ஒருவர் நல்லா இருக்கும். நீ கேட்க வேண்டிய முறையிலேயே ஆவேசித்து வந்து பூ கஷ்டமெல்லாம் போன அவர்கிட்ட போற எல்லாம் வந்து அதே மாதிரிதான் பாம்பே உனக்கு இதெல்லாம் வந்தோன்னா கோழி கணக்கில் சொத்தை தேப்ப.
அப்படின்னு சொல்லிவிட்டு மனிதன் சிந்தனை இழந்து செல்வத்துக்கு செல்கின்றான். அவன் செயல் என்றவன். இப்படி சில இடங்கள்ல தொழில் செய்தவங்களும் அட நம்ம தொழில் செய்து 6000 அந்த 30,000 சம்பாதிக்கணும், கொஞ்சம் பிடிச்சிட்டோம்னா 30,000 தொழில் இழந்துடும். இதே மாதிரி பெண்கள் இவர் இப்படியே இருந்துகிட்டு இருக்காரு, நாம எதை சொன்னாலும் சம்பாதிக்க வழி இல்லை, நாம் போய் தேடி போய் எதை இதெல்லாம் ஆகாதுன்னா நீங்க அதை வந்து உங்களுக்கு என்ன தெரியும் இதை பற்றி, நான் உட்கார்ந்துக்கிட்டே வீட்டுல இருந்து 30,000 சம்பாதிக்கணும். இப்படி குடும்பங்களின் கலக்கம் ஏற்படும் நிலையைதான் அதாவது மனோ தத்துவ பிரகாரம் விஞ்ஞான அறிவை பயன்படுத்தி ஒவ்வொரு நாட்டையும் இப்படி செயல்படும். இதே போல அமெரிக்கா போன்ற நாடுகள் உலகிலே பெரிய சிறந்தவன் என்ற நிலையில் இருந்தாலும் நாம் அங்கிருந்து வாங்கும் உணவுகளும் அந்த அமெரிக்க நிலையில வந்து இப்போ ஜப்பான்ல உற்பத்தி பண்றான்னா அதை அவனுடைய கான்ட்ராக்ட் போய் அவனுடைய இன்னைக்கு அமெரிக்கா போய் திரும்பி வரப்போகும்போது அதுல மேக்னெட் இந்த உணர்வின் துணிகளிலே சில உணர்வுகளை அனுப்பப்பட்டு அதை நாம் அந்த உடையை போட்டாலும் மனநிலை மாறும் தன்மை வருகின்றது. அதனால்தான் உலகம் முழுவதுக்கும் தன் இனமாக மாற்றிவிட்டோம் என்றால், ஆனால் எதிர்ப்பில்லாத நிலைகள் வருவதோடு போது தான் எடுக்கக்கூடிய அடுத்த நாட்டில் இந்த யந்திரங்களை மற்ற பொருள்களையோ உற்பத்தி பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ராக்கெட் இந்த போல விஷமான அதன் பறந்து செல்லும் நிலையோ அணு கதிரியக்கங்களோ ரேசர் கதிரியக்கங்களோ ஒரு கம்ப்யூட்டர் ஒருவருடைய மனோநிலையை இயக்கக்கூடிய நிலையோ இதை மாற்றி அமைக்கிறதுக்காக மற்ற நாட்டில் இதை உற்பத்தி செய்யக்கூடாதுங்கிறான். அவன் உற்பத்தி செய்ய வேண்டிய உணர்வு ஆர்டர் கொடுத்தாலும் அது மூலியமே அவங்ககிட்ட போயிட்டு திரும்ப வந்தோம்னா அதுல மேக்னெட். இப்ப நாம் என்ன சொல்றோம், வீடு சாவியை போடணும்னு ஒரு அட்டையை கொடுத்தா போதும், அதுல சார்ஜ் பண்ண அந்த கதவை திறக்கு. இப்ப இந்த இயக்கத்தை நிலையை கொண்டு அதை திறக்கக்கூடிய நிலையை செய்வது போல நம் உணர்வுகளின் இப்படி மாற்றப்பட்டு இந்த உலகம் முழுதுக்கும் மற்ற பித்தனாக்கப்பட்டு அவன் ஒருவனே தலைமையாக வேண்டும் என்று விஞ்ஞான அறிவால் இன்றைக்கு வருகின்றது. ஆக நம்ம துணிகளும் உடல் இப்படி ஆனாலும் நம்முடைய எண்ணங்கள் மலடாகின்ற சிந்தனை மாறுகின்றது. ஆக அமெரிக்கானுடைய பொருள்களை சில இதுகளை வாங்க போகும்போது நமக்கு இப்படி ஒரு பிழையும் வருகின்றது. என்ற விஞ்ஞான டெக்னிக்கல் ஒவ்வொரு உணர்வின் தன்மை எப்படி மனிதனை மாற்றினால் எந்திரத்தின் மற்ற நிலையை மாற்ற முடியவில்லை என்றால் விஷத்தன்மை பரவுதென்றால், ஆனால் விஷத்தின் தன்மை கூட்டப்பட்டு இவனை மடியை செய்யணும் இவன் என்றான். ஆக அவன் அடிமையாக்கப்பட்டு அதன் வழி இங்க இருக்கிற கொண்டாச்சுன்னா அவனுடைய இனத்தை அங்க பெருக்கி இந்த சாம்ராஜ்யத்தை ஆள முடியும், எதிரி இல்லை என்று. இப்படித்தான் நம் உடலுக்குள் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் மற்றதை மடியை செய்து அந்த ஆசையில் தான் ஓட்டும். நல்ல சிந்தனை செய்து பாருங்க.
ஆகவே இதை போல நாம் வரப்போகும்போது சில தானியங்கள் அங்கிருந்து வீரி வித்து என்ற நிலையில் அமைத்தாலும் அது விஷத்தன்மைகள் கலந்ததை இங்க இருக்கும்போது நம் பயிரோடு சேர்க்கப்படும் இது நம்ம நாட்டில் விளைந்த இது மலடாகி விடுகின்றது. பின் இந்த உணர்வு வரப்போகும்போது நம்ம நாட்டில் உள்ள பயிரினங்கள் பூரா சேர்க்கப்பட்டு பாருங்க பெரும்பகுதி எல்லாம் விளைஞ்சி வரும் மலடாகிட்டு இருக்கு. ஆக இதை போல ஒரு நாட்டில் தரித்திரத்தை உண்டாக்கினால் அவன் மற்றவருக்கு முன்னேற முடியாது, அந்த அரசு தவிக்கும், அங்க மக்கள் புரட்சி ஏற்படும். ஆக அந்த நாட்டை இப்ப மழை பெய்யலன்னு தெரியுது, எங்களுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு குடத்தை தூக்கி ரோட்ல நின்று இருக்கோம். அப்ப அந்த அரசு என்ன செய்யும்? தண்ணிக்காக ரோட்ல நின்றுட்டு இருந்தோம்னா இதுக்காக வேண்டிய என்ன செய்யும்? தண்ணி வேணும்னு நிறைய கொண்டு நீ போர் போடணும், எங்கேயாவது தண்ணி கொண்டு வந்தாங்க. ஆக தண்ணி வேண்டும் என்ற நிலையை வரப்போகும்போது நிலையாது. இதே போலதான் விஞ்ஞான அறிவில் நமது மேகக்கூட்டங்களிலும் சில உணர்வு ரேசர் என்ற இயக்கத்தை கொண்டு வரும்போது எந்தெந்த திசை நோக்கி அது பாய்ச்சுகின்றானோ அந்த திசையில் அந்த மேகத்துக்குள்ள விஷயத்தை பாய்ச்சப்படும் போது அது பிரிந்து செல்கின்றது. ஏனென்றால் இதையெல்லாம் என் குருநாதர் உலகில் விஞ்ஞான அறிவால் எத்தனை தீமைகள் வருகின்றது, எப்படி நடக்கின்றது, மனோதத்துவ ரீதியில் ஒரு நாடு வாழ மக்களுக்கு எத்தனை தொல்லைகள் கொடுக்கின்றான். இதே போல ஒவ்வொரு அரசாங்கம் செய்யும்போது தன்னாட்டை பார்க்க அடுத்த வேலை பாய்ச்சும் உணர்வுகள் இப்ப மாறிக்கொண்டே வருகின்றது. இப்படி நமது பூமியின் தன்மையை விஷத்தன்மையை மாற்றி எல்லாம் முந்தி கதிரியக்கம் என்று வந்தது. இப்ப கெமிக்கல் விஷத்தன்மை கொண்ட ஆவி மண்டலங்களை மாற்றப்பட்டு அது சுவாசிக்கும் போது நம்முடைய மனோநிலை மாற்றி அந்த நாட்டை சூன்யம் செய்ய விஞ்ஞானிகள் முன்னேறினாலும் இன்று கம்ப்யூட்டர் என்ற நிலையானாலும் ஒரு நாட்டை இப்படி செயல்படுத்துவதற்குண்டான நிலைகள் உருவாகின்றது. ஆகவே நாம் செயல்படுத்தினால் இந்த விஷத்தன்மை நாம கவர்ந்தால் இன்று மனிதன் உடல், இந்த மனித உடலில் இத்தகைய ஆசையின் உணர்வு எடுத்து இதை கவர்ந்து நம் உடலில் நோய் ஆனால் இந்த உடல் நலிகின்றது, விஷத்தின் தன்மையை கூடுகின்றது. பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிவிடும் நமது உயிர். ஆக விஞ்ஞான அறிவில் அவன் கண்டு கொண்டான். ஏனென்றால் ஒவ்வொரு அணு சொல்லுகளையும் ஒவ்வொன்றை இணைத்து உயிரினங்களை மாற்றிக் கொண்டான். அதே மாதிரி சிறு பூச்சியின் உணர்வுகள் உயிர் என்றால் அந்த உணர்வின் தன்மை டப்பாக்குள் அடைத்து வைத்து அதில் இவன் கெமிக்கல் கலந்த உணர்வு கொண்டு அதில் சேர்த்து மீண்டும் விஷத்து ஊற்றி அந்த பூச்சிகளின் உயிரை துடிக்க வைத்து இவன் கலந்து கொண்ட உணர்வை உடலாக்கி அதன் வழி நாட்டுக்குள் பரப்பச் செய்தான். இதே மாதிரி இவன் புதிதாக ஒரு அணுவை உருவாக்குவதில்லை. இப்ப நீங்கள் எடுத்துக்கொண்டால் காளான்ல இருந்து தரையிலிருந்து முளைப்பதுதான். அந்த காளான்களை என்னென்ன நிலைகளை உருவாக்க வேண்டும் என்று காளான் நாம் உணவாக உட்கொள்ளும். அந்த காளான்களை பலவிதமான உணவுகளை கணக்கிலை சேர்த்து காளான் உருவாக்குறான்.
அந்த காளானை உருவாக்கி அதை பவராக்கி மீண்டும் அதில் சில இதுகளை போட்ட பின் இந்த காளானை உருவாக்கி உணர்வெல்லாம் அணுக்களாக உருவாகுது, கிருமிகளாக வந்து வைரஸ். அதில் எத்தகைய உணர்வு கலந்தானோ அந்த உணர்வின் தன்மை வைரஸாக உருவாக்கப்பட்டு இந்த வைரஸை பிரித்தெடுத்து பவர் ஆக்கி நம்மளுக்கு இந்த என்ன செய்யற பென்சிலின் இன்ஜெக்ஷன் என்ற நிலையில் கொண்டாங்க. ஆக நமக்குள் எந்த வைரஸ் என்ற தன்மை அதிகரிந்தால் இதற்கு அதுக்கு எதிர்நிலையான ரியாக்ஷன். ஆக இதற்கு ரியாக்ஷன் ஆகும்போது அப்ப எந்த வைரஸின் தன்மை உணரும் போதும் வேறொரு கெமிக்கலை கலந்து உணர்வின் தன்மை நாம் ரத்தத்தில் கலந்து நம் உடல் உள்ள வைரஸிற்கு மாறாக இப்பதான் ரத்தத்தை பரிசீலனை பண்ணி எந்த அணுவின் தன்மை எந்த உணர்ச்சியானதோ நாம் நுகர்ந்த உணர்வு நம் ரத்தத்தில் அந்த வைரஸ் உருவாகின்றது அணுக்கள். இதற்கு விஞ்ஞானி அந்த காரண பேரை வைத்து செயல்படுத்துகின்றனர். அந்த வைரஸுக்கு தக்கவாறு இதை எடுத்து ரத்தத்தில் பரிசீலனை பண்ணி இவன் கலந்த இந்த கெமிக்கலை மற்றதோடு சேர்த்து இந்த வைரஸ் இதில் இறக்கின்றதா இறக்காமல் இருக்கிறதா என்று விஞ்ஞானி அதை கண்டுபிடித்து அவன் சொன்ன முறைப்படி ரத்தத்தை பரிசீலனை பண்ணி அப்ப மனித உடலுக்குள் இன்ஜெக்ஷனா செலுத்துகின்றன. ஆனால் இன்ஜெக்ஷனா செலுத்தி நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள்ளும் கலந்து இதை எது மேலே உருவாக்கும் உணவின் ரத்தத்தை உருவாக்க செய்கின்றன. இது விஞ்ஞானி. என்று நாம் சாதாரண வைத்தியரை கொண்டு நான் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று விஞ்ஞான உலகில் கெமிக்கல் கலந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் அந்த கெமிக்கலால் உருவான இந்த அணுவின் தன்மை அதன் வழிதான் அதை மாற்ற முடியும். நாம் சித்தாந்த முறைகள் இது எடுக்கப்பட்டால் முடியாது. அந்த சைவ சித்தாந்தம் என்று இருந்தாலும் அங்கு தாவர இனங்கள் என்ற மந்திரங்கள் உண்டு. அந்த மந்திரத்தை ஜெபித்தெடுத்து உணர்வின் தன்மை ஒட்ட பின் எந்த தாவர இனமோ இந்த மனிதனுக்குருவான உணர்வின் அதை பாய்ச்சப்பட்டு அவன் செவிகள் ஏற்றப்பட்டு இந்த மருந்து கொடுத்தால் இவன் உணர்வு கலந்து அவன் நல்லதை செய்யும். அதுதான் முந்தி சித்தர்கள் என்று சொல்வார், இன்று டாக்டர்கள் என்று சொல்லுகின்றனர். இதெல்லாம் அன்றைய காலங்களுக்கும் இன்றைய நிலைகளுக்கும் எத்தனையோ வித்தியாசம். ஆக மனிதன் வாழத்தான் நாம் இதை செய்கின்றோம். ஏன்னா உங்களை இந்த தியானத்தை எங்க கொண்டு போறோம்னா உங்களை நீங்கள் அறிக உலக நிலைகள் நாம் சுவாசித்த நாம் எப்படி மாறுபடுகின்றது, குணங்கள் மாறுகின்றதோ, உடல்கள் மாறுகின்றது, செயல் மாறுகின்றது. மாறி உணவு கொண்டு உடலை விட்டு இந்த உயிரான்மை செல்லப்படும் போது அதன் கால நிலை அது. இந்த உடல் பற்றுக்கே மீண்டும் வருகின்றது. உடலை உருவாக்கும் தன்மையாதான் உயிர் உருவாகின்றது. இந்த உடல் பட்ட துயரம் பத்தாதென்று இதையெல்லாம் சேர்த்து இறந்த பின் மாடோ பாம்போ புதுவிதமான பூச்சிகள் கூட உருவாகும், புதுவிதமான கிருமிகள் கூட உருவாகும். இதை போன்ற நிலைகளுக்குத்தான் அழைத்துச் செல்கின்றது. தயவுசெய்து இப்ப நீங்க தியானத்தில் உங்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறேன். துருவ தியானங்கள் அந்த துருவ நட்சத்திரத்தின் கலக்கப்படும் போது இந்த இருளை நீக்கும், இந்த நேரம் இதனுடைய கலக்கப்படும் போது இதனுடைய தீமை என்று உங்களுக்குள் சிந்தனையாக்கி நீக்கும் வலிமை பெற்று அருளை பெருக்கும் இந்த சுபாயத்தை கொள்வதற்குத்தான் உங்களை இந்த நிலையை கொண்டனர்.